இளைஞருடைய எழுச்சி நாயகன் பார்த்தாவே அண்ணாமலை தான் தெரியுது.
அண்ணாமலை வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
அண்ணாமலை தான்.
அண்ணாமலை தான்.
அவர் அண்ணாமலை வந்தால் தான் நாடு சுபிட்சமாக இருக்கும்.
அண்ணாமலை ஜீவன் தான் நல்லா இருக்கும்.
அண்ணாமலை தான் நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் குரல் கொடுக்கறது வந்து அண்ணாமலை தான். அவர் தான் குரல் கொடுத்துட்டு இருக்காரு, எல்லா விஷயத்துக்கும் பண்ணிட்டு இருக்காரு.
அண்ணாமலை அவர்கள் மட்டும் வந்தாதான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்.
கண்டிப்பா பிஜேபி தலைவர் அண்ணாமலை தான்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஆட்சி மாறினா நல்லா இருக்கும்.
எவ்வளவு நாள் தான் படிக்காத முட்டாளுங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம இப்படியே காலம் தள்ளுறது?
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத சட்டமாக இருக்குது.
மினிஸ்டர் சொன்னாரே ஓசியில தானே போறேன்ட்டு, அதை சொல்லிட்டு நீ ஓசியில எதுக்கு உன்னை கேட்டாங்களா? காரி துப்புறாங்க.
இன்னைக்கு ஆள்ற ஆட்சி பார்த்தீங்கன்னா அதோடைய ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லை, எதுவுமே அது நடக்கலை.
அந்த காலேஜ் உள்ள வந்து இவ்வளோ இஷ்யூ நடக்குது, முதல்வர் இதை பற்றி இன்னும் முதலமைச்சர் பேசினாரா இல்லையான்னு தெரியல.
இதை வந்து இவங்க வந்து மண் பெரியார் மண், ஈவேரா ராமசாமி நாயக்கர் மண் அப்படிங்காங்க.
4 நாள் ஆச்சு, தலைமை என்ன பண்ணுது? இதுவரையிலும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்ப என்ன நடக்குது?
பல தலைவர்களை பார்த்துட்டோம், நம்பி நம்பி ஏமாந்துட்டோம். எல்லாமே வந்து ஒரு விளம்பர கண்காட்சியாக போட்டு இன்னைக்கு தமிழ்நாடு கடங்கார மாநிலமாக இருக்கு.
2024 முடிஞ்சிருச்சு. இப்போ சிறந்த மக்களுக்கு சிறந்த நல்லா பணியாற்றுறாங்க எந்த தலைவர்?
அண்ணாமலை தான் ஒரு அவருடைய தீவிர உழைப்புனால தான் பிஜேபி கட்சி இவ்வளோ சீக்கிரம் வந்தது. மேலே இன்னும் சீக்கிரமாக வந்தது. இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுக்கு காரணம் அவர் ஒரு காரணம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஆட்சி மாறினா நல்லாயிருக்கும். ஆட்சி மாறி எங்களுக்கு எதனா ஒரு நல்ல வழிகாட்டினா நல்லாயிருக்கும்.
ஒரு பஸ்ஸில் போனால் ஓசி, அவங்க மினிஸ்டர் சொன்னாரே ஓசியில் தானே போறேன்ட்டு, அதை சொல்லிட்டு நீ ஓசியில் எதுக்கு உன்னை கேட்டாங்களா? நான் இவ்வளோ காலம் 50 வருஷமா ஆண்டுட்டீங்க, ஒரு 10 ரூபாய் கொடுத்து வக்கு இல்லாமல் இருக்காங்க பொண்களை.
இன்னைக்கு ஆள்ற ஆட்சி பார்த்தீங்கன்னா அதோடைய ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லை, எதுவுமே அது நடக்கலை. அது பாட்டுன்னு பண்ணிட்டு இருக்காங்க, செய்துட்டு இருக்காங்க.
இது எல்லாமே வந்து விஜயங்காங்க, உதயநிதிங்காங்க, நாம் தமிழருங்காங்க. எதுவுமே வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இங்கே பாரம்பரியமே இல்லை, கலாச்சாரம் இல்லை, எல்லாமே அழிச்சு எடுத்துட்டாங்க. 60 வருஷத்தில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து நமக்கு வந்து படித்தவர் ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஒரு ஹைலைட்டில் இருந்தே வந்திருக்காப்புல, கீழே இறங்கி வந்திருக்காப்புல. இப்போ யாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்காம இவரே எடுத்துக்கிட்டாரு. அவர் அண்ணாமலை வந்தால் தான் நாடு சுபிட்சமாக இருக்கும்.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தா எல்லாருக்கும் குரல் கொடுக்கறது வந்து அண்ணாமலை தான். அவர் தான் குரல் கொடுத்துட்டு இருக்காரு, எல்லா விஷயத்துக்கும் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாமலை தான். இப்போ விஜய் இப்போ தான் வந்திருக்காரு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உதயநிதியெலாம் ஏதோ பெருசாக பண்ண அப்பா பேரை சொல்லி வந்தவர். அண்ணாமலை நல்லா பண்ணியிருக்காங்க.
இளைஞருடைய எழுச்சி நாயகன் பார்த்தாவே அண்ணாமலை தான் தெரியுது. ஏன்னா இளைஞருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கிறது அவராக தான் இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களை தான் நான் கண்டிப்பாக சூஸ் பண்ணுறோம்.
அண்ணாமலை தான் ஒரு அவருடைய தீவிர உழைப்புனால தான் பிஜேபி கட்சி இவ்வளோ சீக்கிரம் வந்தது. மேலே இன்னும் சீக்கிரமாக வந்தது. இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுக்கு காரணம் அவர் ஒரு காரணம்.
அண்ணாமலை வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இப்ப நடந்த இன்சிடென்ட் பார்த்தீங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி நடந்தது ஓட்டு போட்டோம், என்ன செஞ்சாங்க?
அண்ணாமலை ஜீவன் தான் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் தான் வந்து ரொம்ப இதில் போயிட்டு இருக்காரு. நல்லா மக்களுக்கு நல்லா செய்கிற இதெல்லாம் எதிர்பார்க்குறோம். அவர் வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் நல்லா நினைக்கிறோம்.
இல்லை, எது ஒரு தவறு நடந்தாலும் அவர் தான் செய்கிறாரு, அவர் சுட்டி காட்டுறாரு. ஏற்கனவே அவர் ஐபிஎஸ் இருந்திருக்காரு, ஆஃபீஸாக இருந்திருக்காரு. எது நல்லது எது தவறு எது இதுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால வந்து அவருடைய இது நல்லா இருக்கும், பாதுகாப்பாக இருக்கணும். கொஞ்சம் நல்லா பணியாற்றுவார், மக்களும் கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும்.
மக்களுக்கு வந்து நல்லா பணியாற்ற
அண்ணாமலை தான் நல்லா இருக்கும். இப்போதைக்கு வருதா எல்லாத்துக்கு இந்த ஊர் சென்ட்ரலில் கூட பிஜேபி இருக்கு, இங்கே கூட பிஜேபி இருக்கு. எல்லாத்துக்கும் சின்ன சின்ன பிபிஎல் ஃபேமிலி இருக்குல்ல, எல்லாத்துக்கும் ஒரு இங்கேருந்து என்ன யூஎஸ் நான் மோடிஜி பண்ணுறாரு, எல்லாரும் கையில் போகும். இல்லை நடுவில் சில டைம் ஸ்டாப் கூட ஆகும். இந்த மாதிரி கடி லைன் டு லைன் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும். அந்த மாதிரி மனுஷன் எல்லாத்துக்கும் இருக்காரு இப்போது.
ஆமாம், இப்போ வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ வர அண்ணா அந்த ஏதோ கல்லூரியில் நடந்த பிரச்சனை தன்னை தானே அடிச்சுக்கிறாரு. யாரும் அது பண்ணுறது இது வரையும் இதுக்கு முன்னாடி இந்த அரசியல்வாதி யாரும் அதெல்லாம் பண்ணது கிடையாதுல்ல. நல்லா பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை.
அவர் அண்ணாமலை வந்தால் தான் நாடு சுபிட்சமாக இருக்கும். கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் வளரணும்னா பாதுகாக்கணும்னா அண்ணாமலை தான் வரணும். இது வந்து மோடி வந்து நாட்டில் இருக்க கலாச்சாரத்தை பாதுகாக்காரு. இதை அழிக்கிற வேலையை 60 வருஷம் பண்ணிட்டாங்க. இன்னும் அதை மீட்டு எடுக்கணும் நம்ம.
கண்டிப்பாக பிஜேபி தலைவர் அண்ணாமலை தான், அதில் மாற்று கருத்து இல்லைங்களே. அவர் பண்ணுற போராட்டம்லாம் இப்போ நீங்கள் சமீபமாக பார்த்துருப்பீங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட ட்ரெண்டிங்கில் பார்த்துருப்பீங்க. ட்ரெண்டிங்னு ட்ரெண்டிங் கூட சொல்ல முடியாது அந்த வார்த்தையை. அவர் ஒரு மாநில தலைவராக இருந்து ஒரு கட்சியை வந்து இந்த போராட்டம் அந்த போராட்டம் பண்ணாமல் தனக்கு தானே ஏதோ ஒரு நூதனமாக ஒரு தண்டனை கொடுத்துக்கின்னு தன்னோட சகோதரியோ தான் வீட்டு பொண்ணோ ஒரு பாதிக்கப்பட்டது எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்களோ அது மாதிரி ஃபீல் பண்ணி அந்த தண்டனை அவர் கொடுத்துனாரு.
எவ்வளோ நாள் தான் படிக்காத முட்டாளுங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம இப்படியே காலம் தள்ளுறது? அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடச்சி மெரிட்டில் இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறது எவ்வளோ ஒரு, அவரும் ஒரு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அந்த கஷ்டம் என்னன்னு அவருக்கு தெரியுது.
இன்றைக்கி சிறந்த தலைவராக வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்து அண்ணாமலை தான். ஜனங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். முக்கியமாக மகளிருக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் கேரண்டி.
கண்டிப்பாக 2000 இது வர அடுத்த எலெக்ஷனில் உதயநிதி, விஜய், அண்ணாமலைன்னா அண்ணாமலை வந்தால் நல்லா செய்வார். படிப்பை விட்டு வந்துக்கிறாரு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற வேலை அது, அந்த வேலையை விட்டு வந்திருக்காரு. வந்தால் நல்லா பண்ணுவார்.
இளைஞருடைய எழுச்சி நாயகன் பார்த்தாவே அண்ணாமலை தான் தெரியுது. ஏன்னா இளைஞருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கிறது அவராக தான் இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களை தான் நான் கண்டிப்பாக சூஸ் பண்ணுறோம். அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இளைஞருடைய முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த வகையில் தான் இருக்குது. அது மாதிரி தான் தோணுது. அது இல்லாமல் மக்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற கருத்து வந்து உண்மையாக கருத்தை தான் மக்கள் பார்க்குறாங்க. அது எந்த ஒரு புள்ளி விவரமாக இருக்கட்டும், இப்போ எதை பற்றி சொன்னாலும் அவர் கரெக்டாக தெளிவாக சொல்கிறாரு. இன்னைக்கு இளைஞருடைய மோட்டிவாக நம்ம அண்ணாமலை தான் பார்க்குறோம்.
நல்ல பணியாற்றுவாப்புல. மக்களுக்கு வந்து எல்லாமே ஆவரேஜாக நல்ல வளர்ச்சிக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு, கட்டமைப்புக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இவங்க மீண்டும் வந்தால் நம்மலாம் வாழவே தகுதியற்ற நாடாயிரும்.
ஏன்னா அவங்களுக்கு சந்து பொந்து இப்போ போலீஸ்ல இருந்திருக்காப்புல எவ்வளோ ஒரு இதுவும் நல்லா தெரியும் நுணுக்கம். அவங்களால வெளியே சொல்ல முடியாததான் அந்த சாட்டை அடி நம் அவருக்கு இல்லை, போலீஸ்காரங்களுக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க, பொதுமக்களுக்கும். இதை மாதிரி நடக்குது. இதுமே இனிமேலையாவது விழிப்புணர்வு வேணுன்றதுனால எல்லாருக்குமே ஒரு உதாரணமா இருக்கணுன்றதுனால தான் அவரே அடிச்சுக்கிட்டாரு சாட்டையால.
நம்ம இப்போ பார்க்க சொல்ல டெய்லியும் பார்க்குறோம்ல. இப்போ யார் இருக்கிற, இப்போ ஜெயலலிதா கலைஞர் இருக்க சொல்ல, ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்கன்னா கலைஞர் பேசுவா போல, என்ன கெட்டது நடக்குதுன்னு சொல்லிட்டு. கலைஞர் ஆட்சியில் இருந்தால் ஜெயலலிதா பேசுவா போல. இப்போ இவங்க பேசுறதுல முதலமைச்சர் பேச வேண்டியதுலாம் இன்னைக்கு அண்ணாமலை பேசிட்டு இருக்காப்புல. மக்கள் நிறையா பேர் வந்து அப்போ விரும்புகிறாங்க அவரை. இப்போ டீ கடையிலலாம் நம்ம ஒரு அறுபது எங்கன்னா இருந்தோன்னா, இப்போ நாங்களே வந்து மீன் பிடிக்கிற இடத்துலலாம் போக சொல்லலாம் கூட எதனா ஒரு பிரச்சனைனா ஃபஸ்ட்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ இங்கேருந்து டெல்லியில் பேசுறதுக்கு, மோடி ஐயாகிட்ட பேசுறதுக்கு அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. எல்லாத்துலேயும் இப்போ அண்ணாமலைன்னு ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்க. வந்தால் நல்லாயிருக்கும். அண்ணாமலை வந்தாருன்னா நல்லாயிருக்கும். மேலே அவங்க ஆட்சி, தமிழ்நாட்டிலையும் அவங்க ஆட்சி வந்ததுன்னா கண்டிப்பாக மக்களுக்கோசரம் நல்ல திட்டங்களை பண்ணுவாங்க.
பொதுமக்கள் கவனிக்கும் போது என்ன இந்த கடைசி நேரத்தில் 500 ரூபாய் கொடுக்குறோமே, 1000 ரூபாய் கொடுக்குறோம், ஓட்டு போடுறோமே, தான் வீட்டு பொண்ணு பாதுகாப்பு இருக்கா, தான் சகோதரி பாதுகாப்பு இருக்கா, அந்த யோசிச்சு ஓட்டு போடுங்க. பெருசாலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். இது அது ஒன்றும் பண்ண போதும். எல்லா கட்சியும் வரீங்க இப்போ போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொஞ்சம் நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, வெளியே போகிற சுதந்திரமா நடமாட முடியுதா, அதை யோசிச்சாச்சும் ஓட்டு போடுங்க.
அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இளைஞருடைய முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த வகையில தான் இருக்குது. அது மாதிரி தான் தோணுது. அது இல்லாமல் மக்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற கருத்து வந்து உண்மையாக கருத்தை தான் மக்கள் பார்க்குறாங்க. அது எந்த ஒரு புள்ளி விவரமாக இருக்கட்டும், இப்போ எதை பற்றி சொன்னாலும் அவர் கரெக்டாக தெளிவாக சொல்கிறாரு. இன்னைக்கு இளைஞருடைய மோட்டிவாக நம்ம அண்ணாமலை தான் பார்க்குறோம்.
எல்லாம் ஓட் கொடுத்தோன்னா எல்லாத்துக்கும் நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி லாஸாக பண்ணுற எல்லாமே. பட் ஒரு ஒரு ஆளுக்கு வேறு மைண்ட் இருக்கும். நல்லதாக இருக்கும். நல்லா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்மால் மெம்பர்லேருந்து பெரிய மெம்பருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தெரியும்.
ஐபிஎஸ் படிச்சிருக்கிறதுனால வந்து ஒரு போலீஸினுடைய கண்ட்ரோல் எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் எந்தெந்த இடத்துல இருக்குன்றது தெரியும். அதனால் வந்து கண்டிப்பாக அவர் வரணும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.